Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
சிந்து நதி தண்ணீரை நீங்கள் தடுத்தால் உங்கள் மூச்சை அடைத்து விடுவோம் என்று பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சவுதி கூறியது கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் வரலாறு என்ன? பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் மிரட்டல் விடுத்தது குறித்த முழுமையான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ராணுவ தாக்குதல் நடவடிக்கை மேற்கொண்ட இந்தியா பாகிஸ்தான் உடனான தூதரக உறவு துண்டிப்பு உட்பட பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. அதில் ஒரு முக்கிய நடவடிக்கையாக சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டது. செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற பாக்லிஹார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்படுவதும் நிறுத்தப்பட்டது. இது பாகிஸ்தானுக்கு பெருத்த அடியாக அமைந்தது. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும் அளவுக்கான விளைவுகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தியது. பின்னர் அமெரிக்காவினுடைய தலையீட்டின் பேரில் மே பத்தாம் தேதி முதல் இரு நாடுகளும் சண்டையை நிறுத்திக் கொள்வதாக அறிவித்தன. கடந்த பனிரெண்டாம் தேதி இரு நாடுகளிடையே போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடன்பாடு எட்டப்பட்டது. இருப்பினும் சிந்து நதி நீரை திறந்துவிடப் போவதில்லை என்ற முடிவில் இருந்து இந்தியா மாறவில்லை. பயங்கரவாதத்திற்கு ஆதரவை பாகிஸ்தான் கைவிடும் வரையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்தது. பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடத்த முடியாது என்றும், தண்ணீரும் ரத்தமும் ஒன்று சேர முடியாது என்றும், ஒன்றாக ஓடவிட முடியாது என்றும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இந்த நிலையில் சிந்து நதிநீரை மீண்டும் திறந்து விடுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கோரிக்கை வைத்தது. பாகிஸ்தான் நீர்வளத்துறை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியது. அதில் தண்ணீர் நிறுத்தி வைத்திருப்பதால் நாட்டில் பல நெருக்கடிகள் உருவாகி வருவதாக கூறப்பட்டது. தண்ணீரை திறந்து விடுமாறும் கோரிக்கை விடுத்தது. எனினும் இந்தியா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தார். அந்த நிகழ்வில் பேசிய ஷெரீப் சௌத்ரி, எங்கள் தண்ணீரை நீங்கள் தடுத்தால் உங்கள் மூச்சை அடைத்து விடுவோம் என்று கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பை பயங்கரவாத தாக்குதலுடைய மூளையாக இருந்த லஷ்கர் தொய்பா அமைப்பினுடைய தலைவர் ஹபீஸ் சயீத் இதே வார்த்தையை பயன்படுத்தி சமீபத்தில் இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடுத்தார். இந்தியாவை மிரட்டுவதாக எண்ணி பயங்கரவாதி பயன்படுத்திய அதே வார்த்தைகளை தற்போது பாகிஸ்தான் ராணுவத்தில் உயரிய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர் பேசியிருப்பது என்பது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் வரலாறு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவும் பாகிஸ்தானும் விடுதலை அடைந்து தனி நாடுகள் ஆன போது புதிய நாடுகளுக்கு இடையே வரையப்பட்ட எல்லைக்கோடு சிந்து நதியை ஊடறுத்து, இந்த நதி திபெத்தில் உற்பத்தியாகி இந்தியாவில் எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவும் பாகிஸ்தானில் இரண்டாயிரத்தி நூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவும் ஓடி அரபிக்கடலில் கலக்கிறது. இது தவிர சிந்து நதியில் ஐந்து கிளை நதிகள் சங்கமிக்கின்றன. மொத்தமாக பார்த்தால் ஆறு நதிகள் என்று சொல்லலாம். இந்த நீரை எந்த விதம் பங்கிட்டுக் கொள்வது என்று கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட போது நீண்ட விவாதங்களுக்கு பிறகு உலக வங்கியினுடைய மத்தியஸ்தில் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. அதுதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம். மேற்குறிப்பிட்ட ஆறு நதிகளில் மூன்று நதிகள் ராவி, பியாஸ், சட்லஜ் ஆகியவை கிழக்கு நதிகள் என்றும், சிந்து, ஜீலம், செனாப் ஆகிய நதிகள் மேற்கு நதிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின்படி கிழக்கு நதிகளுடைய நீரை இந்தியா முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், மேற்கு நதிகளுடைய நீர் பாகிஸ்தானுக்கு உரியது என்றும், இந்த பங்கீட்டின் மொத்த நீரில் இருபது சதவீதம் இந்தியாவிற்கும் எண்பது சதவீதம் பாகிஸ்தானுக்கும் கிடைக்கும். இந்தியாவும் பாகிஸ்தானும் மூன்று முறை போரிட்டிருக்கின்றன. கடந்த வரலாறுகளை பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு என்று பாகிஸ்தான் பலமுறை எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நடத்தியிருக்கிறது. சமீப காலங்களில் மேற்கு நதிகளின் குறுக்கே கிருஷ்ணகங்கா அணை, ரேட்டல் புனல் மின் நிலையம் முதலானவற்றை இந்தியா நிர்மாணித்த போது பாகிஸ்தான் இயன்றவரை முட்டுக்கட்டை போட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தி வந்தது. ஆனால் பாகிஸ்தான் உடன்படவில்லை. ஆனால் அப்போதெல்லாம் இந்த ஒப்பந்தத்தை இந்தியா முறிக்கவில்லை. முதற்கட்டமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையினுடைய முதல் நடவடிக்கையாக இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியது. சிந்து நதியால் பாகிஸ்தானில் பயனுறும் பாசன பரப்பு நூத்தி அறுபது லட்சம் ஹெக்டேர். இதிலிருந்து பெறப்படும் விளைபொருட்கள் பாகிஸ்தானுடைய உள்நாட்டு உற்பத்தியில் கால் பங்கு ஆகும். கராச்சி, லாகூர் உள்ளிட்ட பல நகரங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக சிந்து நதி விளங்குகிறது. இந்த நிலையில் சிந்து நதி நீரை நீங்கள் தடுத்தால் உங்கள் மூச்சை அழித்து விடுவோம் என்று பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கூறியிருப்பது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கீதா.